இன்றைய நாள் வாக்குத்தத்த வசனம் எரேமியா 31ஆம் அதிகாரம் 9வது வசனம். அவர்களை தண்ணீருள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். அற்புதமான ஒரு வாக்குத்தத்த வசனம் அது. தண்ணீர் அண்டை நம்மை நடத்தும் பொழுது நமக்கு கிடைக்கிற ஆசிர்வாதங்களுக்கு அளவே இல்லை. தண்ணீர் அண்டை நாம் நாட்டப்படுகிற போது நாம் செழிப்பாய் இருப்போம் என்ற செய்தியை இந்த வாக்குத்தத்தம் சொல்கிறது. மாத்திரமல்ல, நதியண்டையிலே நாட்டப்படுவதற்கு இடராத செம்மையான வழியிலே தேவன் நம்மை நடக்க பண்ணுவாராம். செம்மையான சரியான வழியிலே தேவன் நம்மை நடத்துவதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? அதே வசனம் எரேமியா 31:9 சொல்லுகிறது, அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். மனிதர்கள் மேல் வைக்கிற நம்பிக்கையை விட்டுவிட்டு தேவனை நம்பி அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் அவரை நோக்கி பாருங்கள். நிச்சயமாக நதியோரத்தில் நீங்கள் நடப்படுவீர்கள். செம்மையான வழியிலே கர்த்தர் உங்களை நடத்துவார். இன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. God bless you.